பார்த்துக் கொண்டிருக்கிறீர்களே, நான் தான் பாரதியார். ஏன் எப்படி என்று கேள்வி கேட்க துணிவின்றி மாக்களாக இருந்தோரை மக்களாக மாற்றிய சுப்புரத்தின கவி. ஆம், இப்பொழுது புதிய பாரதம் இந்த கொண்டாட்டத்திலே பாரதியாகிய என்னையும் சிறப்பு விருந்தினராக அழைத்திருக்கிறார்கள். ஏனென்றால் அந்த காலத்தில் மகாபாரதத்தை மட்டுமே நாம் கண்டோம். இதுதான் புதிய பாரதம். எழுத்தறிவில்லா எம் குல பாட்டிகள் எல்லாம், தாத்தாக்கள் எல்லாம் இப்பொழுது எழுத படிக்க கற்றுக்கொண்டார்களே, இதுதான் இந்திய அரசின், தமிழக அரசின் மிகப்பெரிய வெற்றி. இந்த வெற்றி யாருக்கு? யாருக்கு என்றால் தன்னிகரில்லா சேவையாற்றக்கூடிய தன்னார்வலர்களுக்கு. ஆம், ஒரு ரூபாய் ஊதியம் வாங்காமல் இந்த தமிழகத்திலே எத்தனை எத்தனை தன்னார்வலர்கள், அவர்களுடைய தன்னார்வத்தை இங்குதான் நாம் பார்க்கிறோம். அந்த காலத்திலே அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பதற்கு என்று சொல்லி வீட்டுக்குள்ளே பூட்டி வைத்தார்கள். ஆம், நான் உங்களை பார்க்கவே சொர்க்கத்திலிருந்து தற்பொழுது வந்திருக்கிறேன். ஆமாம், ஏனென்றால் பாரதிக்கு மைக்கா? மைக்கு சரியா வேலை செய்யலாமா? பாரதிக்கு மைக்கு தேவையில்லை. ஏனென்றால் பாரதி என்றால் அச்சமில்லை, அச்சமில்லை, அச்சம் என்பதில்லையே. வீட்டுக்குள்ளே பெண்ணை பூட்டி வைப்போம் என்ற விந்தை மனிதர் எல்லாம் தலை கவிழ்ந்தார்கள். எப்பொழுது? இந்த எழுத்தறிவு மேளாவை பார்த்து. ஆம், அப்பொழுது நன்றாக நுண்ணறிவு இருக்கும் பெண்களை கூட படிக்க வேண்டாம் என்று சொல்லி தடுத்து வைத்திருந்தார்கள். உடன்கட்டை ஏறுதல், இளம் வயதிலே திருமணம், அந்த குழந்தையை ஒருவேளை தன்னுடைய சிறு வயது கணவன் மரணமடைந்தால் தூக்கி அந்த சடலம் எரியும் பொழுது போட்டு வைத்தார்கள். பார்த்தீர்களா? உடன்கட்டை ஏறுதல். இப்படியெல்லாம் இருந்த இந்த நாடு, இந்த தேசம் இப்பொழுது மாறி எல்லோருக்குமே எழுத்தறிவு. ஆம், எல்லோருக்குமே எழுத்தறிவு தேவை. 1% அல்ல, 2% அல்ல, 100% எழுத்தறிவு தேவை. இதுதான் இலக்கு, இதுதான் இலக்கு. இந்த இலக்கு யாரை நம்பி இருக்கிறது என்றால் தன்னார்வலர்களை நம்பி. ஆண்கள் எல்லாம் நாங்கள் தான் தன்னார்வலர்கள் என்று மார்த்தட்டி சொன்னாலும் கூட கொரோனா காலகட்டத்திலே 2 லட்சம் தன்னார்வலர்களை அழைத்தது தமிழக அரசு. கைத்தட்டல் கொடுக்கலாமே.
2 லட்சம் தன்னார்வலர்களை அழைத்தது தமிழக அரசு. ஆம், அதில் ஒருவர் கூட ஆணினம் இல்லை, அனைவருமே பெண்கள். தன்னார்வலர்கள் என்றால் பெண்கள் என்று 2 லட்சம் பேரை அழைத்து பள்ளிக்கூடம் திறப்பதற்கே அச்சப்பட்ட நாளிலே கொரோனா தொற்று பரவிவிடுமோ, தாக்கிவிடுமோ, உயிர் போய்விடுமோ என்ற நேரத்திலே அந்த ஊரிலே யாரெல்லாம் படித்தவர்கள், யாரெல்லாம் வீட்டில் முதல் பட்டதாரிகள், படித்தவர்களுக்கு ஒரு அங்கீகாரம் கொடுத்து 198 நாடுகளிலும் இல்லாத அளவிற்கு உலகத்திலேயே இந்தியாவில் தான் கொரோனா காலகட்டத்திலே வீட்டுக்கு வீடு கல்வி நிலையங்கள் திறக்கப்பட்டன. கலிபோர்னியா பல்கலைக்கழகம் பாராட்டி இருக்கிறதே. யாரை? நம்முடைய தமிழகத்தை. இந்த வெற்றி யாருக்கு என்றால் 2 லட்சம் பெண் தன்னார்வலர்களுக்கு ஒரு மிகப்பெரிய கைத்தட்டல் கொடுக்கும். அவர்கள் இருக்கிறார்களா? அந்த தன்னார்வலர்கள் 2.0 என்கிற புது முத்தாய்ப்பான இல்லம் தேடி கல்வியிலே தொடர்கிறார்கள். அதிலிருந்து எத்தனை வாய்ப்புகள் பெண்களுக்கு? மகளிர் உரிமை திட்டம், ஆஹா, எப்படிப்பட்ட திட்டம்! மகளிருக்கு உரிமையே மறுத்த நாட்டிலே மகளிர் உரிமை திட்டம், மாதம் 1000 ரூபாய் உரிமை தொகை இதை கொடுத்திருக்கிறது தமிழக அரசு. அதற்கு அந்த குடும்பங்களை ஆய்வு செய்ய யாரெல்லாம் போராடினார்கள்? 20 நாட்களிலே 1.5 கோடி குடும்பங்களை டேட்டா எடுத்து கொடுத்தவர்கள் தன்னார்வலர். இது மிகப்பெரிய வெற்றி அல்லவா? இப்பொழுது புதிய பாரதம் இந்த திட்டத்திலே படிக்க தவறிய, படிக்க மறந்த, படிப்பு இல்லாத, படிக்க மறுத்த அத்தனை பேரையும் தேடி கண்டுபிடித்து அவர்களுடைய ஒரே சொத்து அவர்களுடைய பெயரை எழுத தன்னார்வலர்கள் ஊக்கப்படுத்தி சொல்லிக் கொடுத்திருக்கிறார்களே, இதுதான் வெற்றி. நம்முடைய சொத்தை நாம் பயன்படுத்த வேண்டுமா வேண்டாமா? நம்முடைய சொத்து எது? நம்முடைய பெயர். யாராவது கூப்பிட மாட்டார்களா என்று ஏங்குகிறோமே, அதுதான் நம்முடைய பெயர். நம்முடைய பெயரை, நம்முடைய சொத்தை நாம் ஒரு முறையாவது எழுதி பார்க்க வேண்டாமா? இப்பொழுது எழுதுகிறார்கள். காலையிலே மதிப்புமிகு இயக்குனர் முன்னிலையிலே எழுதி காண்பித்தார்களே, அதுதான் திட்டத்தின் வெற்றி. ஆகா, உண்மையிலேயே பெண்களுக்கான முழு சுதந்திரம் வந்து கொண்டே இருக்கிறது. இன்னும் கொஞ்ச நாட்களில் பெண்களுக்கான முழு சுதந்திரம், முழு உரிமை, முழு ஒதுக்கீடும் தமிழகத்திலே கிடைத்துவிடும் என்கிற நம்பிக்கையிலே பாரதியாகிய நான் உங்கள் அனைவரையுமே வாழ்த்துகிறேன், பாராட்டுகிறேன். வாழ்க என் தமிழினம், வாழ்க, வளர்க.